திருவக்கரை தேசிய கல் மர பூங்கா ஒரு புவியியல் பூங்காவாகும். இது தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்திலுள்ள திருவக்கரை கிராமத்தில் அமைந்து உள்ளது. இக்கல் பூங்கா இந்தியா புவியியல் ஆய்வு மையத்தால் பராமரிக்கப்படுகிறது. ஐரோப்பாவை சேர்ந்த இயற்கையியலர் சொன்னேரெட் என்பவர் முதன்முதலில் கல் மரங்கள் இருப்பு குறித்து இவ்விடத்தை ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்று இல் ஆவணம் செய்தார். இக்கல்மரங்களை காக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர் குரல் கொடுத்த பின் இந்திய தேசிய புவியியல் துறை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று இல் இவற்றுக்கு ஒரு பூங்காவை ஏற்படுத்திய. கல்மரங்கள் சங்கராபரணி ஆற்றங்கரையில் உள்ளன. இங்கு இருக்கும் கல் மரங்கள் சுமார் இரண்டு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகும். இங்கு இருநூறு மர தண்டுகள் சுமார் இருநூற்று நாற்பத்தேழு ஏக்கர் பரப்பளவில் உள்ளது. மரங்கள் அனைத்தும் மூன்று முதல் பதினைந்து மீட்டர் நீளமும் ஐந்து மீட்டர் சுற்றளவும் கொண்டதாகும். இங்கு இருந்த காட்டு பகுதியானது பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட மிகப்பெரும் வெள்ளத்தால் மரங்கள் வேரோடு சாய்ந்து இருக்க வேண்டும். இங்கு இருக்கும் கல் மரங்கள் பலவும் படுக்கை நிலையில் உள்ளதை சான்றாக கருதலாம். சுமார் ஒரு கோடி முன்னர் உலகத்தில் நான்கு பனியுகங்கள் தோன்றின. இதை குவார்டர்னரி காலம் என்று கூறுவர். அப்போது ஏற்பட்ட புவியியல் மாறுபாட்டால் மரங்கள் புதைந்து படிமங்களாக மாறின. அவற்றுள் பட்டையில்லாத தாவர வகையைச் சேர்ந்த மரங்களும் அடங்கும். இப்பட்டையில்லாத தாவரங்கள் மொட்டு இல்லாமல் சிதில்கள் மூலமே இனப்பெருக்கம் செய்ய வல்லவை. திருவக்கரை மரங்களில் சிலவும் இந்த பேரினத்தையே சேர்ந்தவை. அதே நேரம் திருவக்கரையை அடுத்துள்ள சேதாரப்பட்டு முதலிய இடங்களில் மீன் இனத்தைச் சார்ந்த உயிரினங்கள் இறுகி கல்லாக மாறியுள்ளன. இதனால் திருவக்கரை பகுதி ஒரு காலத்தில் கடலாக இருந்தது தெளிவு. ஒரு காலத்தில் இங்கு நூற்று எண்பது கல்மரங்கள் காணப்பட்டன. தற்போது பதினொன்று மரங்களும் அறுபது கலமரத்துண்டுகளுமே இங்கு காணப்படுகின்றன. இக்கல்மரங்களில் சில பட்டையோ கிளைகளோ வேர்களோ காணப்படாமையால் இம்மரங்கள் கல்லாக மாறுமுன்பே திருவக்கரையில் இருந்தது தெளிவு. மேலும் இம்மரங்கள் கல்மரங்களான பிறகு இடம் மாற்றப்பட்டதற்கு எந்த சான்றுமில்லை. அதனால் இம்மரங்களோடு ஒட்டிய பாறைகளின் காலமே இம்மரங்களின் காலமென எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதன் மணற்கல் வகை பாறைகளோடு ஒட்டியுள்ள இக்கல்மரங்கள் குறைந்தபட்சம் சுமார் இரண்டு கோடி ஆண்டுகள் பழமையானவை என்று. இந்த கல்மரப்பூங்கா புதுச்சேரியில் இருந்து மயிலம் செல்லும் வழியில் முப்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கல்மரப்பூங்கா காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கும்.